என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் உனக்கு ஒரு அவசர செய்தியோடு தான் வந்திருக்கின்றேன். என் பிள்ளையை, தினமும் நீ இரவு உறங்கச் சென்ற பிறகு உன்னுடைய தலையணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டு ஒருவர் தேவையில்லாத ஒரு காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றார். இவர் யார், எதற்காக இதை செய்கிறார் என்பதனையெல்லாம் உன் அப்பன் கருப்பன் உனக்கு சொல்லிவிட வந்திருக்கின்றேன். இந்த விஷயம் இத்தனை நாளும் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ உணர்ந்திருக்கவில்லை. அதனால்தான் இன்று உன் கருப்பன் உனக்கு இதனை சொல்லிவிட வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயம், அதுவும் நீ உறங்கிய பிறகு உனக்கு நடக்கின்ற இந்த விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் கருப்பன் உன்னிடத்தில் இதனை உன் முன்னால் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, என்ன நடக்கிறது என்பதும் ஏது நடக்கிறது என்பதும் இந்த வாழ்க்கையை உனக்கு சரியாக புரிய வைக்கும் ஓர் அதிர்ஷ்டத்தின் உச்சம் அல்லவா? உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு நான் எதை சொல்லிக் கொடுப்பதாக இருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கான ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் இந்த கருப்பன் நான் உன் முன்னால் தந்துவிட நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ எதற்காகவும் கலங்காதே. இந்த கருப்பன் நான் இருந்து உனக்கு நடத்துவதையெல்லாம் எந்த நொடிப்பொழுதிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. இந்த கருப்பன் உனக்காக என்னவெல்லாம் செய்ய யோசிக்கிறேனோ அதையெல்லாம் எப்பொழுதுமே நான் சரியாக செய்து விடுவேன். கருப்பன் எந்த நொடியிலுமே உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ளாமல் இருந்தது கிடையாது. இத்தனை காலம் நீ எதற்காகவும் ஏங்கி தவித்ததை எல்லாம் நிறுத்திவிட்டு இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என்னவென்று கவனித்து விட்டால் அது போதும். எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் இருக்கும் பொழுது எதற்கும் என் பிள்ளை நீ கலங்க மாட்டாய். கருப்பன் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் உன்னிப்பாக கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஏன் நடக்கிறது, எதற்கு நடக்கிறது, இது யாரால் நடக்கிறது என்பதனையெல்லாம் நான் தெளிவாக பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி வரக்கூடிய இந்த நேரங்களில் உனக்காக நான் என்னவெல்லாம் செய்ய எண்ணுகிறேனோ அதை எல்லாமுமே நான் சரியாகவே உனக்கு செய்துவிட துடிக்கின்றேன். கருப்பன் முன்னின்று உனக்கு எந்த விஷயத்தை எடுத்து வந்தாலும் அதிலிருந்து இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்கள் உனக்கே உனக்கென நல்ல மாற்றத்தை தரத்தான் செய்கிறதல்லவா? என் பிள்ளையே, எதற்குமே நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. எந்த இடத்திலுமே என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்காதே. நான் உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்த வேண்டாம். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் வருந்தி நிற்க வேண்டாம். இத்தனை காலம் என் பிள்ளை வேதனைகளையும் சோதனைகளையும் தாண்டி நீ அனுபவித்த நிலைகள் எல்லாவற்றிலும் இருந்தும் உனக்கான புரிதல் சர்வ நிச்சயமாக உனக்கு என்னவென்று கிடைக்கப் போகின்ற நேரம் அல்லவா? இதனை என் குழந்தை நீ எந்த காலத்திலும் தொலைத்து விடாதே. உன்னை சுற்றி நான் தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. நல்லது நடக்க நான் உனக்காக உன்னோடு வருகின்ற இந்த நேரம் கருப்பன் உன் வீட்டில் நடக்கின்ற இந்த விஷயத்தை நான் என்னவென்று தெரிந்து கொண்ட பிறகு அதை உன் கைகளில் நான் சொல்லிவிடாமல் இருந்துவிட முடியுமா? உன்னோடு இதை நான் பேசிவிடாமல் தான் இருந்துவிட முடியுமா? என்னவாகும் என்றும் ஏதுவாகும் என்றும் எதையும் நினைத்து இனிமேல் நீ கலங்காதே. உனக்காக நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல மனத்தெளிவோடு என் பிள்ளை நீ இருக்கும் பொழுது உனக்கு எல்லா விஷயங்களும் சரியாகவே நடத்தப்படுவதை நீ புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொன்றையும் தெளிவுபட கொடுப்பதை நீ என்னவென்று ஏற்றுக்கொள்வாய். எத்தனையோ முறை நான் உனக்கு சொல்லி இருக்கிறேன் அல்லவா? உன்னை தேடி வரக்கூடிய இந்த விஷயங்கள் அத்தனையையும் நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. உன்னை சூழ்ந்து வருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் என்று. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்பது எல்லாம் ஒருபுறம் இருக்க, உன்னை தேடி நான் வரக்கூடிய இந்த மாற்றங்கள் உனக்கு தரக்கூடிய ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நிச்சயமாக உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம் இந்த மாற்றங்கள் இனி உனக்கு என்னவாகும் ஏதுவாகும் என்பதனை எல்லாம் தெரிந்து கொள்ளும் பொருட்டு உனக்கான நம்பிக்கையை நான் உனக்கு எடுத்துச் சொல்ல வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் வீட்டில் சில காலமாக சில சம்பவத்தை பார்க்கின்றேன். நான் சொல்வது போல நீ உறங்கச் சென்ற பிறகு உன் அருகில் ஒருவர் அமர்ந்திருக்கிறார். கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் அங்கே ஊற்றிக் கொண்டிருக்கின்றது. ஆனால் இவர்கள் இது செய்வது சரியா என்று எனக்கே சற்று குழப்பமாக இருக்கின்றது. ஏனென்றால் நேரில் உன்னோடு பேசுகின்ற விதமும் உனக்கு தெரியாமல் உன் பின்னால் நின்று இவர்கள் கண்ணீர் சிந்துகின்ற விதமும் எனக்கு குழப்பமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் நேர் எதிர்மறையான விஷயங்கள் அல்லவா?
அவர்கள் உனக்கு நேரில் நின்று உன்னை காயப்படுத்துவதையே அவர்களின் தொழிலாக வைத்திருக்கிறார்கள். அதே நேரம் நீ உறங்கிய பிறகு அவர்களை நீ பார்க்காத நேரத்தில் அவர்கள் கண் கலங்குகிறார்கள். அப்படியானால் இப்படி ஒரு எதிர்மறையான மாற்றத்திற்கு என்ன காரணம் என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கு என்ன காரணம் என்பதனை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எதற்கும் இந்த கருப்பன் உடன் வருகின்ற இந்த நேரங்களை நீ விட்டு விடாமல் உனக்காக நான் சொல்லித்தரக்கூடிய அத்தனை ஆச்சரியங்களையும் அதிசயங்களையும் நீ என்னவென்று பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் உனக்காக சொல்லித்தரக்கூடிய எல்லாவற்றிலும் நீ உனக்கு வேண்டிய உண்மைகளையும் நன்மைகளையும் எப்பொழுதுமே சரிவர புரிந்து கொள்ள தயாராகிவிடு. எந்த இடத்திலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். கருப்பன் முன்னின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லும் பொழுது இதையெல்லாம் எந்த காலத்திலுமே என் பிள்ளை தவிர்த்து விடக்கூடாது. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான ஆச்சரியங்களும் உனக்கான புரிதல்களும் மனநிறைவோடு கிடைப்பதை நீ எப்பொழுதுமே தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் பிள்ளையை, கருப்பனிருந்து உனக்கு என்ன கொடுக்கிறேனோ அவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ தெளிவுபட உணர வேண்டும் அல்லவா? அவை எல்லாவற்றிலும் நீ முன்னின்று உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். உனக்கு முன்னால் ஒன்று போலவும் உனக்கு பின்னால் இன்னொன்று போலவும் நடந்து கொள்கின்றவர்களிடம் எப்பொழுதுமே சற்று கவனம் என்பது இருக்க வேண்டும். எதையுமே நேருக்கு நேர் வெளிப்படையாக பேசிவிட்டால் அது தவறில்லை. ஆனால் மனதிற்குள் ஒன்றை வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்றை போல நடித்து கொண்டிருப்பவர்களை எல்லாம் நாம் யாரென்றும் என்னவென்றும் தெரிந்து கொள்வதுதானே நியாயம். இவர்களை பற்றி நாம் உணர்ந்து கொள்வதுதானே நியாயம். அதனால் இதையெல்லாம் சரியென புரிந்து இந்த வாழ்க்கையில் நம்மை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று தெரிந்து நாம் நல்லபடியாகவும் நம்பிக்கையோடும் இந்த வாழ்க்கையை மன நிம்மதியோடு வாழ்ந்திட தயாராக இருக்க வேண்டும். கருப்பன் சொல்லக்கூடிய விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான ஆச்சரியங்களையும் மிகச்சரியான புரிதல்களையும் நிச்சயமாக கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. இந்த நேரம் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர வேண்டும். இந்த கருப்பன் நான் உன்னை தேடி வருகிறேன் என்பதனை நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை மனம் கலங்காதே. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளை மனம் பதறாதே. உன்னை தேடி நான் கொடுக்கும் எல்லாவற்றையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள். உன்னை தேடி நான் வந்து தரக்கூடிய எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று சரிவர புரிந்து நடந்து கொள். அது போதும்.
இனி எப்பொழுதும் நீ விரும்பியது போல ஒரு ஆச்சரியம் உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த கருப்பனின் அருளாசிகளோடு நீ எதிர்பார்த்தது ஒவ்வொன்றும் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. கருப்பன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் மிகப்பெரிய ஆச்சரியங்களை கொண்டு வரட்டும். சரி, இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று நான் உனக்கு சொல்ல வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, உனக்கு நெருக்கமான ஒரு உறவு என்றால் உன்னுடைய இன்ப துன்பங்களிலும் உன்னுடைய சுகதுக்கங்களிலும் பங்கெடுத்து கொள்ளக்கூடிய ஒரு உறவு என்றால் அது உன்னை பெற்றவர்களுக்கு அடுத்தது உன்னுடைய துணை. துணை இல்லாதவர்களுக்கு நான் சொல்வது உன்னை பெற்றவர்கள் என்பதனை புரிந்து கொள். இப்படி எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் பங்கெடுத்து சரிசமமாக இருக்கக்கூடியவர்கள். அதே நேரம் இவர்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் என்னவென்றும் ஏதுவென்றும் புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவிக்கின்ற நேரங்கள். நமக்கு என்ன நடந்திருந்தாலும் இந்த கருப்பன் இந்த வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்க முன் வந்திருந்தாலும் அவை அத்தனையிலும் இருந்தும் நாமாக நின்று நமக்கான விஷயங்களை நடத்திவிட நாம் துணிந்து நிற்கும் பொழுது எந்த இடத்திலும் நம்மை கைவிடாத ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் இருக்கிறது என்றால் அது உன்னுடைய வாழ்க்கை துணை. உன்னுடைய துணையானது உன்னிடத்தில் எப்பொழுதுமே ஏருக்கு மாறாகத்தான் பேசுகிறார்கள். நீ சொல்வதை அவர்கள் கேட்காதது போலத்தான் நடந்து கொள்கின்றார்கள். நீ சொல்லும் பொழுதெல்லாம் அதை எதிர்த்து பேசி அவர்கள் வேறு கருத்தை முன்வைக்கிறார்கள். எப்பொழுதாவது ஒரு சில சமயங்களில் மட்டும்தான் இருவரின் கருத்துக்களும் ஒன்று போல ஒத்துப்போகிறதே தவிர மற்ற எல்லா நேரங்களிலும் ஒருவரின் கருத்து இன்னொருவரோடு ஒருபோதும் ஒத்துப்போவதில்லை. அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் நாம் என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்று நாம் யோசித்து கொண்டிருக்கும் அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு எந்த ஒரு விஷயங்களையுமே உறுதிபட கொடுத்து விடுவதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இது போன்ற நேரங்களில் நம் மனது மிகுந்த கலக்கமடையும். ஏன் நம்மோடு உடன் பிறந்தவர்களே நாம் சில நேரங்களில் பலிக்கின்ற நிலைமைக்கு வந்து விடுகிறோமே, நம் அருகில் இருப்பவர்களை நம்மோடு பேசாத ஒரு நிலைமைக்கு வந்து விடுகிறோமே என்பது போன்ற பல பிரச்சனைகள் உன்னுடைய தலைக்குள் ஓடிக்கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது நம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு விஷயம் நம் துணையோடு நாம் பேசும் பொழுது நமக்கான மன ஆறுதலை கொடுக்கும் என்று நாம் நம்பும் பொழுது அதை நமக்கு கொடுக்காமல் ஒரு கஷ்டம் மேலும் மேலும் வாட்டி வதைக்கிறது என்றால் அதை என்னவென்று சரி செய்து விடுவது தானே நல்லது. இது போன்ற நேரம், இது போன்ற விஷயங்கள் உனக்கு சரியாக நடக்கும் பொழுது இதிலிருந்து எல்லாவற்றையுமே நீ தெளிவு பெற உணர்ந்து கொள்வாய். இதிலிருந்து எல்லா விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்வாய். உன்னுடைய துணையானது உன்னிடத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் எதிர்மறையாகவே பதில் சொல்லிக் கொண்டிருந்தாலுமே இப்பொழுது நீ படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் நினைத்து நீ உறங்கிய பிறகு உன் பின்னால் அமர்ந்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு என்ன தெரியும்? அதற்கு என்ன காரணம் தெரியுமா? என் பிள்ளையை, ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற அவரவர் நான் தான் பெரியவன், நீதான் பெரியவன் என்று நினைக்கக்கூடிய அந்த எண்ணம்தான், இந்த கர்வம்தான் அவர்களை உன்னிடத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நல்லதை சொல்ல விடாமல் தடுத்து நிறுத்துகிறது. இந்த கர்வம் ஒருவருக்குள் இல்லாத பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை எல்லா ஆச்சரியங்களையும் எல்லா அதிசயங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நேரம், இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையில் நீ யோசிக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு கிடைக்கவில்லையே என்று சொல்லி நீ வருந்தியது எல்லாம் போதும். இந்த கருப்பன் நான் இருக்கும் பொழுது இனி எதற்குமே நீ கலங்கிவிட வேண்டிய கட்டாயம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டால் அது போதும். எத்தனையோ முறை நான் சொல்லிய சொல் உன் வாழ்க்கையில் பல ஆச்சரியமான விஷயங்களை என்னவென்று நடத்தி தந்திருக்கிறது. நான் இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் நீ கலங்காதே. கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லதை நடத்தி தந்து விடாது என்று சொல்லி கலங்கி நின்றாய். ஆனால் இப்பொழுது புரிகிறதா கருப்பன் எதற்காக உனக்கு இதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று? என் குழந்தையை, நீ விரும்பிய ஒன்றை உனக்கு தேடி பெற்று கொடுப்பதில் அல்ல பெருமை. நீ விரும்பிய ஒன்றை உனக்கு கொடுத்தாலும் சரி, அதை நீ பத்திரமாக பார்த்து கொள்வதில் தான் இருக்கிறது பெருமை. என் குழந்தையை, உன்னுடைய துணையானது நீ பேசும் பொழுதெல்லாம் உன்னுடைய பேச்சுக்கு எதிர்மறையாகவே பேசிவிட்டு நீ உறங்கிய பிறகு உன் அருகில் அமர்ந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களும் நீ படுகின்ற வேதனைகளும் நீ உழைக்கின்ற உழைப்பும் என்று சொல்லி ஒவ்வொன்றையும் தெரிந்து புரிந்து கொண்டு இவர்கள் இந்த வாழ்க்கையில் தான் செய்யக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கு உடனிருக்க நினைத்து கண் கலங்குகிறார்கள். வாய்தான் இப்படி பேசிவிட்டது, வாய்தான் உனக்கு எதிராக நடந்து கொண்டதே தவிர மனமுழுக்க உன்னுடைய வெற்றி மட்டுமே எனக்கு இருக்கிறது என்று என் பிள்ளை சொல்லக்கூடிய அளவிற்குத்தான் இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நேரமும் எந்த தருணமும் யாரிடத்திலும் எதையும் கொடுக்கலாம். ஆனால் உனக்காக இந்த கருப்பன் நான் முன்வரக்கூடிய இந்த நேரம் இந்த வாழ்க்கையின் அத்தனை ஆச்சரியங்களும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். நான் இருந்து எதையுமே உனக்கு நடத்தும் போது எதையும் எண்ணி நீ இனிமேலும் வருந்தி கொண்டிருக்காதே. தெய்வத்தின் செயலால் ஒரு விஷயம் நடக்கிறது என்றால் அதை தெய்வத்தின் அன்பு கொண்டு நீ சாதிக்க நினைக்க வேண்டும். என் பிள்ளை, கருப்பன் சொல்லும் பொழுது சில சந்தேகங்கள் உனக்கு வரலாம். இவர்கள் ஏன் நம் தலையணைக்கு அருகில் அமர்ந்து அழுகிறார்கள் என்று. ஒரு உண்மையான அன்பு, வெளிக்காட்ட முடியாத ஒரு அன்பு, உன்னிடத்தில் வெளிக்காட்டிவிட முடியாமல் அந்த அன்பு தவிக்கின்ற தவிப்பு நிச்சயமாக இப்பொழுதே உனக்கு என்னவென்று புரிய வேண்டும். இந்த அன்பை நீ அவர்களுக்கு முழுமையாகவே கொடுக்க வேண்டும். உன்னிடத்தில் இருக்கின்ற எல்லாவற்றையுமே நீ சரிவர புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நீ செய்யும் பொழுது இந்த வாழ்க்கையானது உனக்கு அத்தனை விஷயங்களையும் அத்தனை ஆச்சரியங்களையும் நடத்தி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. எதிர்பாராத நேரம், எதிர்பாராத தருணம், எதிர்பாராத விஷயம் என்று ஒவ்வொன்றும் என் பிள்ளையை போட்டு பாடாய்படுத்தி எடுத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் நீ சரியானபடி உன்னுடைய வாழ்க்கையை நம்பிக்கையோடு மீட்டெடுக்க வேண்டும். உன் தலையணைக்கு அருகில் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் அல்லவா? அதை ஏன் உனக்கு நான் சொன்னேன் தெரியுமா? நேரடியாக அவர்கள் உன்னிடத்தில் எப்பொழுதும் சண்டையிடுவதும் நீ சொல்கின்ற விஷயங்களுக்கு எதிர்மறையான ஒரு கருத்தை தெரிவிப்பதுமாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே நேரம் என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இவர்களை எல்லாம் ஒரு பொருட்டாகவே கூட நாம் மதிப்பது கிடையாது. இவர்களை எல்லாம் நல்ல விஷயங்களாக நாம் ஒருபொழுதும் ஏற்றுக்கொண்டது கிடையாது. உண்மை என்னவென்று நீ உணர வேண்டும். இனிமேலும் இப்படியே இருக்கக்கூடாது. ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் சில ஆச்சரியமான விஷயங்கள் நடக்கும் பொழுது, அடுத்தடுத்த நிலைகளில் நல்லது நடக்கும் பொழுது, உன் துணை உனக்காக தெய்வத்திடம் வைத்த வேண்டுதலும் அதற்கு ஒரு காரணம் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் பிள்ளையே, உன்னுடைய துணையானது உனக்காக என்னவெல்லாம் சொல்லி இருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். இந்த கருப்பனின் அன்பு உன்னை எப்பொழுதுமே நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் அது போதும். நான் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு நான் விலக மாட்டேன். கருப்பன் சொல்வது போல உன் தலையணைக்கு அருகில் அமர்ந்து உன் தலையை கோதி உனக்கு ஆறுதலை தன் மனதிற்குள் சொல்வது வேறு யாரும் இல்லை, உன் துணை மட்டுமே. துணை இல்லை என்றால் உன்னுடைய தாய் அல்லது உன்னுடைய தந்தை, இதில் யார் உன் மீது அதிக அன்பு கொள்கின்றார்களோ, அதே நேரம் எப்பொழுதும் நீ செய்கின்ற காரியம் சரியில்லை என்று உன்னை எதிர்க்கிறார்களோ, எப்பொழுதும் உனக்கு செய்யக்கூடிய விஷயங்களை முட்டுக்கட்டை போடுகிறார்களோ, அவர்கள்தான் இதை செய்கிறார்கள் என்பதனையும் மறக்கக்கூடாது. இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னோடு நின்று கொண்டு உனக்கு காயங்களை கொடுக்காமல் வேதனைகளை கொடுக்காமல் இவர்கள் சத்தமில்லாமல் உன் அருகில் அமர்ந்து உனக்காக வருத்தப்படுகிறார்கள். உனக்கான ஆறுதலை இவர்களிடத்தில் இருந்து உன்னால் நிச்சயமாக பெற முடியும். யாரையும் சர்வசாதாரணமாகவும் ஏளனமாகவும் நினைத்துவிடக்கூடாது. இவர்கள் ஒவ்வொருவரினுடைய வாழ்க்கைக்குள்ளும் வந்துவிட்ட பிறகுதான் அந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே நடக்கிறது என்பதனை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கக்கூடிய இந்த நேரமானது உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாகவே எடுத்துத் தர வேண்டும். உன் அருகில் அமர்ந்து உனக்காக வருத்தப்படுகின்ற இது போன்ற ஒரு உண்மையான உறவு உன் வாழ்க்கையில் இருக்கும் பொழுது இனிமேல் எதற்காகவும் நீ பயப்படாதே. எல்லாவற்றிலும் தெய்வம் இருந்து உன்னை காப்பாற்றுவது போல இவர்களின் அன்பும் உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. கருப்பன் இருக்கும் பொழுது என் பிள்ளை இனி எதற்கும் நீ கலங்க வேண்டாம். உன் அப்பன் கருப்பன் நான் இருக்கும் பொழுது என் பிள்ளை எதற்குமே நீ மனம் பதற வேண்டாம். நான் சொல்லியபடி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் அதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும். எல்லாவற்றிலும் இருந்தும் இந்த கருப்பன் முன்னின்று உனக்கு நல்லதை கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். இனி எல்லாமுமாக உனக்காக நான் வருவதை நீ நிச்சயமாக புரிந்து கொள். கருப்பன் நடத்துவதை என்னவென்று உணர்ந்து கொள். உனக்காகவும் உன் வீட்டில் ஆட்கள் இருக்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.